தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் சகாயமாதா நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரையில் சகாயமாதா நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். உலகமெங்கும் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் சனிக்கிழமை நவநாள் ஜெபம் ஒப்பு கொடுக்கப்படும். காலையில் நவநாள் திருப்பலி நடைபெறும். மாலையில் நவநாள் ஜெபம் நடைபெறும். மதுரையில் அதே போன்று அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் மாலையில் நவநாள் ஜெபம் ஆறு மணிக்கு நடைபெறும். இந்த நவநாள் ஜெபம் ஒரு சக்தி வாய்ந்த ஜெபம். ஒன்பது சனிக்கிழமை நவநாள் ஜெபத்தில் இடைவிடா சகாயனை நவநாள் ஜெபத்தில் கலந்து கொண்டால் கேட்டது நடக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்பது நம்முடைய விசுவாசம். மதுரையில் அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் இந்த நவநாள் ஜெபம் நடைபெறும். அவரவர் பங்கு ஆலயங்களில் மாலையில் இந்த நவநாள் ஜெபத்தில் சனிக்கிழமை மாலையில் சென்று கலந்து கொள்வார்கள். ஆனால் மதுரையிலே நவநாள் ஜெபத்துக்கு இடைவிடா சகாய அன்னை நவநாள் ஜெபத்துக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆலயம் உள்ளது. அது எது என்று சொன்னால் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஜெபமாலை மாதா ஆலயம். மதுரை பெரியார் பேருந்து நிலையம் டவுன்கால் ரோட் அருகில் உள்ள ஜெபமாலை மாதா ஆலயம். இந்த ஆலயம் இடைவிடா சகாய மாதா நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம். மாலை ஐந்து முப்பது மணி மற்றும் ஆறு முப்பது மணி, சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மற்றும் ஆறு முப்பது மணி ஆகியவற்றில் இடைவிடா சகாய அன்னை நவநாள் ஜெபம் நடைபெறும். இந்த இரண்டு நேரங்களில் நடைபெறும் ஜெபங்களிலும் பல இந்து மக்கள் அதிகமாக கலந்து கொள்வார்கள். கத்தோலிக்க மக்களை விட இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வழக்கமாக சனிக்கிழமை மாலை இந்த நவநாள் ஜெபத்தில் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். காலை ஆறு மணிக்கு நவநாள் திருப்பலி நடைபெறும். இந்த சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மற்றும் ஆறு முப்பது மணிக்கு நடைபெறுகிற இந்த நவநாள் ஜெபத்தில் கலந்து கொண்டாலே தெரியும் இந்த ஆலயம் இடைவிடா சகாய அன்னை நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம் என்று. ஏனென்று சொன்னால் அருகில் உள்ள பங்கில் உள்ளவர்கள் கூட தங்களுடைய பங்குக்கு செல்லாமல் இந்த இடைவிடா சகாய அன்னை நவநாள் ஜெபத்துக்கு இந்த ரோசரி சர்ச்சுக்கு வருவார்கள். அந்த அளவுக்கு இந்த ஆலயத்தில் மேல் மிகுந்த பக்தியாக உள்ளார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எங்கள் குடும்பம் ரயில்வே காலனி பங்கில் இருந்துச்சு.
ரயில்வே காலனி பங்கு. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை என்னை ரெண்டாவது குழந்தை வேணும்னு சொல்லிட்டு இங்கே ஜெபமாலை மாதா கோயிலுக்கு தான் வந்து வருவாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு நவநாள் ஜெபத்தில் வந்து கலந்துக்குவாங்க. எட்டு எட்டு நாள் நவநாள் ஜெபத்துக்கு வந்திருக்காங்க. ஒன்பதாவது நாள் நவநாள் ஜெபத்துக்கு அவங்களால வர முடியல. என்னென்னு கேட்டால் என்ன அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. ஆக இந்த நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம். ஆகவே மதுரைக்கு வருபவர்கள் அல்லது மதுரையில் உள்ளவர்கள் பெரியார் பேருந்து நிலையத்துக்கு அருகில் வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் இந்த ஜெபமாலை அன்னை ஆலயத்துக்கு வரவும். அது நவநாள் ஜெபம் சனிக்கிழமை மட்டுமல்ல, மற்ற நேரங்களிலும் கூட வந்து ஜெபித்து விட்டு செல்லலாம். ஆக இடைவிழா சகாய அன்னை நவநாள் ஜெபத்துக்கு புகழ்பெற்ற ஆலயம் மதுரை ரோசரி சர்ச்சு பெரியார் பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ளது. வெளியூர்களிலிருந்து வருபவர்களும் வந்து ஜெபித்து விட்டு செல்லலாம். நம்முடைய மதுரையை சார்ந்த பங்கில் உள்ளவர்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஜ ரோசரி சர்ச்சுக்கு சென்று ப்ரேயர் பண்ணிவிட்டு போங்க. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அன்னையின் ஆசீர் பெறுக.